ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறீங்கன்னா சண்டே விலாக் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. ஸோ மார்னிங் எந்திரிச்சோன்னே பார்த்தீங்கன்னா டோரை ஓப்பன் பண்ண உடனே பாருங்கள், இது இலந்த பழம். எங்கள் வீட்டு முன்னாடி பாருங்கள் எவ்வளோ பழம் கொட்டியிருக்குன்னு. ஏன்னா எங்கள் வீடு பக்கத்தில் அந்த சைடு காம்பவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் இருக்குது. இந்த சீசன் அப்போல்லாம் இதே மாதிரி தான் எப்பயுமே வந்து நிறையா பழம்லாம் கீழே கொட்டிகிட்டே தாங்க இருக்கும். ஸோ இந்த பழம் என்னென்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது தான். இந்த பழம் ரொம்பவே புளிக்கும், அதனாலேயே நாங்கள் எடுக்கிறதில்ல. அது இல்லாமல் நிறைய குருவிங்க அப்புறம் வேறு ஏதாவது பறவைங்கள்லாம் கொத்திட்டு போடும். ஸோ அதனாலேயே வந்து நாங்கள் எடுக்கிறதில்ல. இந்த மாதிரி கீழே நிறைய கொட்டி கிடக்கும், எல்லாத்தையும் நாங்கள் கூட்டிடுவோம். ஸோ பாருங்கள், பழம்லாம் நல்லா தான் இருக்கும் பார்க்க, ஆனால் பயங்கர புளிப்பாக இருக்கும், டேஸ்டெல்லாம் இருக்காது அந்த அளவுக்கு. இப்போ வரப்போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா சாட்டர்டே எடுத்த வீடியோ. ஸோ நான் கொள்ளு தோசை செய்யறதுக்கு அரிசியெல்லாம் ஊற வைக்க போகிறேன். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு கப்பு அரிசி ஊற வைக்கிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு கொள்ளு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் நான் ஊற வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால் கப்பு உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக பார்த்திங்கன்னா வெந்தயம், இதெல்லாம் போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவணும். கழுவிட்ட பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறணும். ஸோ இந்த வீடியோ நான் வந்து சாட்டர்டேவே எடுத்த வீடியோ. நான் சண்டே செய்யறதுக்காக சாட்டர்டேவே பார்த்திங்கன்னா நல்லா ஊற வச்சு மாவு அரைச்சி வச்சுட்டேன். இது பாருங்கள், நல்லா கழுவிட்டேன் நான். கழுவிட்ட பின்னாடி இப்போ நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு வைக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறிட்ட பின்னாடி தான் நம்ம இப்போ அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நாலு மணி நேரம் ஊறிடுச்சு. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அரைக்க போகிறேன். ஸோ நம்ம எப்படி மாவு அரைக்கிறோமோ அதே மாதிரி அரைச்சிக்கலாம். இது நான் கொஞ்சமாக செய்யறதால நான் மிக்சிலேயே போட்டு அரைச்சிக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் நிறையா செஞ்சிங்கன்னா கிரைண்டரில் கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ அரைச்சிட்ட பின்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்ட பின்னாடி நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா நைட்டு ஃபுல்லாக வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மார்னிங் எந்திரிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ மார்னிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நல்லா புளிச்சிருக்கும். ஸோ நான் இப்போ தோசை செய்ய போகிறேன், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நான் ஆல்ரெடி ஒரு டைம் செஞ்சேன், பசங்களாம் கொஞ்சம் இஷ்டமாக சாப்பிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு நான் பசங்களுக்கு இதுக்கு மேலே இந்த மாதிரி செய்யலான்னு இருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கொள்ளு தோசை ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்துச்சு. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று செய்யலாம். அன்றைக்கி சண்டேவாக இருக்கிறதால நான் ரெண்டு சட்னியும் செஞ்சேன்.
சாப்பிட்டு முடிச்சிட்ட பின்னாடி நாங்கள் ஊர்லேருந்து வந்ததுலேருந்து நான் மிஷின் பக்கமே வரல. ஸோ தனுது பார்த்திங்கன்னா ஒரு சில துணிங்கெல்லாம் தைக்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ இப்போ தைச்சிடலான்னு நான் வந்திருக்கேன். என்னடா இடத்த மாற்றிட்டீங்கன்னு நினைக்காதீங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இப்போ சிமெண்ட்டு தான் போட்டிருக்காங்க. ஸோ இன்னும் நான் எந்த பொருளும் எடுத்து வைக்கலை, அப்படி அப்படியே தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்ட பின்னாடி தான் நான் மிஷினை எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கணும். ஸோ இப்போதைக்கு பார்த்திங்கன்னா பெட்ரூம்லேயே வச்சு நான் தைச்சிட்ருக்கேன். ஸோ இப்போ தைச்சி முடிச்சிட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா மதியானம் லஞ்சுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவர் பார்த்தீங்கன்னா நார்மல் சிக்கனும் நாட்டுக்கோழியும் வாங்கிட்டு வந்தார். நார்மல் சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நான் சில்லி சிக்கன் செஞ்சிடலான்னு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். சிக்கனில் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, மஞ்சாத்தூள், மிளகாத்தூள், அதுக்கப்புறம் நான் சிக்கன் மசாலா வந்து நம்ம ஊர்லேயே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ சிக்கன் மசாலா பார்த்திங்கன்னா தேவையான அளவு நம்ம போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே ஊற வச்சிடணும். நம்ம என்ன டைமுக்கு செய்கிறோமோ அப்போ மட்டும் நம்ம எடுத்து செஞ்சுக்கலாம். ஸோ இது நல்லா ஊறட்டும்னு நல்லா மிக்ஸ் பண்ணி நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி வந்து குழம்பு வைக்கலாம் தான். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, பட்டை, கிராம்பு, இலை இதெல்லாம் நான் போட போகிறேன். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு பெரிய வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை இதெல்லாம் நான் போட்டு நல்லா வதக்க போகிறேன். ஸோ இது பாருங்கள், இதெல்லாம் வந்து எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். வதங்கிட்ட பின்னாடி பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தான் நான் நாட்டுக்கோழி போடுவேன். ஸோ பாருங்கள், நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் செய்வேன். ஸோ நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா அதில் போட்டு நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்ட பின்னாடி பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து தான் நான் மசாலாவே போடுவேன். ஸோ பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கிட்ட பின்னாடி தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஏன்னா வந்து நம்ம போட்ட உப்பெல்லாம் அந்த கறியில் வந்து வேகும் போதே சேர்ந்தாதான் கறி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டுட்டு கொஞ்சமாக நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா இதில் நிறைய மசாலா சேர்ப்போம்ல, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனியாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் சிக்கன் மசாலாவும் ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா இதில் சேர்க்க போகிறேன். என்ன இது ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த ஊர் மசாலா எனக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. ஸோ எப்பயுமே நம்ம ஊர்லேருந்து வரும்போதே Chicken masala, mutton masala, fish மசாலான்னு எல்லாமே நான் வாங்கிட்டு வந்துடுவேன். இதில் மசாலாலாம் போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகணும். மூடி வச்சாச்சு. தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்துட்ட பின்னாடி நான் வந்து ஒரு ரெண்டு விசில் வைக்கிறேன். ஏன்னா இது நாட்டுக்கோழி இருக்கிறதால வேகிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கப்புறம் பாருங்கள், நான் மசாலா தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா சோம்பு போட்டு பூண்டு கொஞ்சம் நிறையா போடுவேன். அப்புறம் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டுட்ட பின்னாடி இஞ்சி பார்த்திங்கன்னா இதுலேயே நான் போடுறேன். இதெல்லாம் நல்லா வதக்கணும். ஃபைனலாக பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் அதையும் போட்டு நல்லா வதக்கிட்ட பின்னாடி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், ரெண்டு விசில் ஆயிடுச்சு. எடுத்தோன்னே பார்த்திங்கன்னா ஒரு முக்கால்வாசி வெந்துருச்சு. ஸோ இது பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் ஊற்ற போகிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். ஸோ பாருங்கள், இந்த மசாலாலாம் ஊற்றிட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி, நமக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணுன்னா கொஞ்சம் தண்ணியும் நம்ம எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே ஊற்றுவேன், ஏன்னா ரொம்ப கெட்டியாகிடும். ஸோ அதனாலே வந்து நான் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கிறேன். இது பாருங்கள், நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரம் நம்ம வேக வச்சா போதும். ஸோ இது பாருங்கள், நான் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா கறியும் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு கால் மணி நேரம் வேகணும். ஸோ அதுக்கு தான். ஸோ இது நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். ஸோ எடுத்து பார்த்துட்ட பின்னாடி பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, குழம்பும் ஆயிடுச்சு. ஃபைனலாக நான் கொத்தமல்லி தழை போட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. குழம்பு ரெடி ஆகும்போதே பார்த்திங்கன்னா நான் இன்னொரு சைடு பசங்களுக்காக சில்லி சிக்கனும் செஞ்சிட்ருக்கேன். ஸோ குழம்பு பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் சில்லி சிக்கன் தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். எப்பயுமே சண்டே இப்படி தாங்க எங்களுக்கு போகும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.